அக்ஷய திருதியை வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த நாளுங்க. It's not like ஏதோ கடைக்கு போகிற நாள்னா இல்லைங்க, ரொம்ப சக்தி வாய்ந்த நாளுங்க.
ம்.
க்ஷயம்னா குறைகிறது, அக்ஷயம்னா குறைவில்லாதது.
ம். குறைவில்லாதது. ம்.
அன்னைக்கு நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள் மல்டிபிள் நம்பரில் உங்களுக்கு வந்து சேரும் ஐயா. நீங்கள் அக்ஷய திருதியை அன்னைக்கு நீங்கள் ஒருத்தருக்கு ஃபீஸ் 10,000 ரூபாய் கட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு பன்மடங்கு வந்து கொட்டும்.
ம்.
நீங்கள் எழுதி வச்சுக்கலாம்.
ஓ!
அக்ஷய திருதியை அன்னைக்கு முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் செய்யக்கூடிய நாளுங்க.
ம். அட்சய திருதியைன்னா என்ன? அது என்ன தங்கம் வாங்குற நாளா? Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மளுடைய ஆன்மீக கேள்வி பதில்கள் நிகழ்ச்சி ஒவ்வொரு வாரமுமே சுவாரஸ்யமாக போயிட்டுருக்கு. பல முக்கியமான தகவல்களை நம்ம வாசகர்களுக்கு கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்கோம். அது எல்லாத்துக்குமே காரணம் நம்ம சிவாச்சாரியார் ஐயா தான். ஐயா வணக்கம்.
நமஸ்காரங்கள்.
ஐயா, ஒரே ஒரு கேள்வியோட நம்ம இதை தொடங்குவோம்.
சரிங்க
அடுத்து நம்ம இந்த வாரத்துக்கான தலைப்பில் பேசுவோம்.
சரிங்க.
நம்ம எனக்கு தெரிந்தவர்கள் அவங்க வந்து ஒரு மரணத்தினுடைய விளிம்பு வரைக்கும் போயிட்டு இப்போ நல்லா இருக்காங்க.
ம்
அவங்க ஒரு பெண் அவங்க.
ம்
ஆனால் அந்த அச்சம் இருக்கு இல்லையா, அந்த விபத்து நடந்த அந்த அச்சம் அவங்க மனதுக்குள்ளே ரொம்ப இதாக இருக்குது.
ம்
அந்த அச்சம் போகணும்.
ம்
என்ன செய்தால், என்ன வழிபாடு செய்தால், என்ன செய்தால் அந்த அச்சம் போகும், அந்த நடுக்கம் போகும் அவங்களுக்கு?
இது இரண்டு வகைங்க ஐயா. முதல்ல வந்து என்ன பார்க்கணும், மரணம்னா என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். மரணம்னா என்ன எக்ஸாக்டாக நமக்கு ஏற்படுறது அப்படின்னு பார்க்கும் பொழுது, நமக்கு இந்த சரீரத்தை விட்டு வேறு ஒரு சரீரம் நமக்கு கிடைக்க போகிறது, அவ்வளோதான்.
ம்.
அவர் சொல்றார், அந்த வஸ்திரங்கள் எப்படி கீதையில் சொல்லும்போது இந்த வஸ்திரத்தை மாற்றிக்கிறோம், வேற வஸ்திரம் மாற்றிக்கிறோம், இந்த வஸ்திரத்துலேருந்து வேற வஸ்திரம் மாற்றிக்கிறோம், அந்த சரீரம் தான், ஆத்மா அதே தான் மாறப்போகிறது அப்படின்னு நினைக்கும் பொழுது முதல்ல நமக்கு சைக்கலாஜிக்கலாக will be strong. அச்சேத்யோயம் அதாக்கியோயம் அக்லேத்யோ அசோச்சியேவச்ச நித்யா சர்வகதஸ்தானு அச்சலோயம் சனாதனஹான்னு. சனாதனஹா இந்த சோல் இருக்கு பார்த்தீங்களா, ஆத்மா.
ம்.
சனாதனம்னா அழிக்க முடியாததுன்னு அர்த்தம், எட்டர்னல்.
ஓகே.
சனாதனம்னா அழிக்கவே முடியாது, எட்டர்னல்.
அழிக்க முடியாதது. ம்.
அப்போ இந்த சோலை பற்றி சொல்லும்போது சொல்றது எல்லாருக்குமே, இது எனக்கு உங்களுக்கு இல்லை, நாஸ்திகனுக்கு கூட எல்லாருக்குமே எப்படி இருக்கு, அந்த சோல் வெளியில பாடி அழியக்கூடியது, உள்ளுக்குள்ள சோல் அழிக்கவே முடியாது.
ம். உயிர் அழியாது.
கத்தியால வெட்ட முடியாதுன்றார், நெருப்புனா அதாக்கியோயம், நெருப்புனால எரிக்க முடியாது, காத்துனால பறக்க வைக்க முடியாது.
ம்.
அச்சலோயம் சலனமே இல்லாதது, சனாதனாஹா எட்டர்னல் அப்படின்றார்.
ம். ஓ.
அப்போ முதல்ல உங்களை பற்றி அந்த ஆத்ம ஞானம், நான் யார் அப்படின்னு முதல்ல செல்ஃபாக நீங்கள் உங்களை பற்றி ஒரு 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 எவாலுவேட் பண்ணிக்கோங்க ஃபஸ்ட்டுங்க ஐயா.
ம். ம்.
நான் ரெண்டு விஷயம் சொல்கிறேன். ஏன்னா முதல்ல வந்து நம்ம டெத்துனா இப்போ எனக்கு மரண பயமே இல்லைனாங்க.
நம்ம முதல்ல பயம் பயப்படணும். ம்.
எனக்கு இப்போ எப்படி இருக்குது, ரெண்டு விஷயம் நடக்கும். நம்ம பண்ண புண்ணிய பாப்பங்களை பொறுத்து நமக்கு அடுத்த பிறவி வரப்போகிறது. புண்ணியங்கள் நிறையா பண்ணியிருந்தோம்னா மோட்சம் கிடைச்சிரும், பாப்பங்களும் போய் புண்ணியம் மோட்சம் கிடைச்சிரும். இல்லை இப்போ லெவல் கொஞ்சம் மாறி இருக்குன்னா திரும்பி மறுபிறப்பு வரும். நம்ம கடவுள்கிட்ட என்ன வேண்டிக்கிறது, மறுபிறப்பு வந்தால் இப்பயும் உன்னை பற்றி நினைக்கிற மாதிரி கொடு. காரைக்கால் அம்மையார் வேண்டிற மாதிரி திரும்பியும் பிறக்கக்கூடாது, பிறந்தாலும் ஒன்று நினச்சிட்டு இருக்கிற மாதிரி வேணுன்றது தான், அவ்வளோதான் நமக்கு.
ம். பிறவா வரம் வேண்டும்.
ஸோ மரண பயம் ஏன் போயிடுத்துன்னா இதுதான் நடக்க போகிறது, இவ்வளோதானே ஆக போகிறது அப்படின்னா நமக்கு அந்த பயம் போயிடுங்க.
ஓகே. ம்.
இரண்டாவது, இப்போ நீங்கள் அந்த தாயாருக்கு நீங்கள் என்ன சொன்னீங்கோ, அவள் போய் பார்த்துட்டு வந்திருக்கா, நியர் டெத் எக்ஸ்பீரியன்ஸ்.
ம்.
இப்போ அவளுக்கு தெரியும் அந்த சமயங்களில் என்னென்ன ஏற்பட்டிருக்குன்னு அவளுக்கு தெரியும்.
ம். ம்.
அப்போ என்ன பண்ணலாம், மிருத்யுஞ்சயரை வேண்டிக்கலாங்க ஐயா.
ஓ.
மிருத்யுஞ்சய மகாமந்திரம் கேட்டுன்னு இருக்கலாம், சிவபெருமான் சம்பந்தமானது ஸ்தோத்திரங்களை கேட்கலாம், அது நம்ம கேட்கலாம்.
ம்.
அது அது கேட்க கேட்க அவளுக்கு ஒரு சக்தி கிடைக்குங்க.
ஓகே.
மிருத்யுஞ்சய மந்திரத்தை கேட்கலாம், இல்லை சிவசிவான்னு சொல்லலாம், ஹர ஹர மகாதேவன் சொல்லலாம்.
ம். ம். ம்.
அவளுக்கு அது அது மாதிரி பண்ண பண்ண மிருத்யுஞ்சயர் தான் அந்த திருக்கடியூரில் இருக்கார் பாருங்க, அவரை நினச்சிட்டு பண்ணாலே ஒரு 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 க்ஷேமங்கள் உண்டாங்க.
ஆமாம் ஆமாம். Okay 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 okay.
Dhanvantari அவ கும்பிடலாம்.
ஓ.
தன்வந்திரியும் அவர் சிகிச்சைனா வெறும் சரீரம் மட்டும் இல்லை, தன்வந்திரியும் என்னன்னா அமிர்த கலச ஹஸ்தாயன்னா, அமிர்தம்னா மிருத்தம்னா இறப்பு, அமிர்தம்னா இறப்பு இல்லாததுன்னு பேர்.
ம். ம். ஓகே.
அப்போ என்ன ஆகும், நமக்கு அவளுக்கு அந்த மரணத்தை பற்றி பயம் வந்து போயிடும்.
ஓ, சூப்பர் சூப்பர்.
ஸோ என்ன அவளுக்கு ஒரு அபிமானமாக இருக்காளோ அதை ஜபம் பண்ணிட்டு இருக்கலாம், கேட்கலாம், மிருத்யுஞ்சய மந்திரம்னா கேட்கலாங்க ஐயா.
ம். புரியுது.
இது வந்து சைக்கலாஜிக்கலாக அவளுக்கு இந்த இதை வந்து நெருப்புல ஒன்றுமே சோழ நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது.
பண்ண முடியாது. ம்.
காலமான பிறகும் நம்ம அங்கே சரீரம் அங்கே தான் இருக்கும், ஆத்மா மட்டும் கிளம்பி போக போகிறது.
ம். புரியுது.
ஸோ அவ்வளோதானே, இவ்வளோதானே இது அப்படின்னு தெரிஞ்சுட்டா நமக்கு ஒரு அதி பரிச்சயாத அவஜான்னு அது பரிச்சயமாக ஆக்கிக்கணும்.
ம். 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 ம்.
இவ்வளோதான் நடக்க போகிறது.
ம்.
அப்போ அதை பற்றி அலட்சியம் வந்துடுச்சுன்னா நமக்கு பயம் இருக்காது.
பயம் இருக்காது. ஓகே ஓகே, புரியுது புரியுது. ஓகே, இந்த பதிலை அவங்க பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
தாய்
கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். இந்த வாரத்துக்கான தலைப்பில் நாம் பேசுவோம் ஐயா. இந்த வாரம் வந்து வரக்கூடிய மே 10ஆம் தேதி, இந்த தேதியை நான் இப்போ சொல்லிடுறேன், ஏன்னா நிறைய பேர் வந்து அந்த தேதி சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்றாங்க. அதாவது நம்ம ஒரு பொதுவான தலைப்பில் பேசும்போது அது எல்லா காலத்துக்குமானதாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த தேதிகளை நம்ம குறிப்பிடுறதில்ல. ஆனாலும் கூட எல்லா டிஸ்கிரிப்ஷன்லையும் நம்ம ஒரு விழாவை பற்றி பேசணும்னா அந்த தேதிகளை மறக்காமல் குறிப்பிடுறோம். நீங்களும் பாருங்கள். இந்த ஆண்டுக்கு 2024க்கு வந்து மே மாதம் 10ஆம் தேதி அட்சய திருதியை வருது.
2024 குரோதி வருஷம்.
அட்சய திருதியைனா என்ன? அது என்ன தங்கம் வாங்குற நாளா?
சரிங்க. இது அக்ஷயம்னாலே இது ரெண்டுங்க, அக்ஷய திருத்திய, அக்ஷய திருத்திய.
ம். திருதியை.
வைசாக்கம்னு பேருங்க. வைகாசினா நமக்கு வைகாசி மாதம்னா என்னென்ன பார்த்தோம், சூரியன் இந்த மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போகிறது வைகாசி.
ம். ம்.
வைசாக்கம்னா இந்த நட்சத்திரப்படி சைத்திரம் வைசாக்கம்னு சொல்லுவா.
ம். ம். ம்.
அந்த சித்திரை மாதத்தின் அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய வளர்பிறை திருதியை அக்ஷய திருதி.
ம். ம். ஓகே. ம்.
சித்திரை மாதம் வரக்கூடிய அமாவாசைக்கு திருத்தியை வளர்பிறை.
அமாவாசைக்கு அடுத்து வர திருதியை. ம்.
அப்போ வைசாக்கம் பேர் நம்ம என்ன பார்த்தோம், அமாவாசைக்கு அடுத்தது அடுத்த மாதம் சாந்திரமானபடி.
ம். ஆமாம் ஆமாம். ம்.
ஸோ திருத்தியை.
ம்.
அந்த திருத்தியை என்ன பண்ண ஸ்கந்த புராணத்தில் ரொம்ப விசேஷமாக சொல்லியிருக்குங்க.
ஓ.
மிகப்பெரிய புண்ணிய காலம்ங்க, மிகப்பெரிய ஆற்றல் உடையதுங்க.
ம். ம்.
இந்திரனுக்கெல்லாம் தனக்கு சாபங்கள்லாம் விலகி இந்திரன் வந்து பழையபடி ராஜ்யம் கிடைச்சதுங்க. இந்திரன் ஏன் அடிக்கடி இந்திரன் இந்திரன் சொல்லுவானா, இந்திரன் தான் எல்லாத்துக்கும் தலைவர்.
புரியுது.
அவருக்கே கிடைக்குதுன்னா நமக்கு என்ன கிடைக்காது?
Correct, correct, correct.
உலகத்துக்கே தலைவர், உலகத்துக்கே திக்கு ஈசன், திகதிபதி, அவருக்கே கிடைக்கிறதுனா அவருக்கு நிறைய தோஷங்கள் இருந்ததுனால அவையெல்லாம் போக்கப்பெற்று கிடைத்தது.
புரியுது. ம். ம்.
நிறைய சொல்கிற நிறைய இது சரித்தங்கள் இருக்கு.
ம்.
தர்மசாஸ்திரங்கள்லையும் ஒவ்வொரு மாசத்துல பண்ணணும் போது இந்த வைசாக்க மாதம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாசத்துல செய்யும் பொழுது என்ன சொல்றாரு, இந்த அக்ஷய திருதி அன்னைக்கு பொதுவாக நான் தர்மசாஸ்திரங்களை சொல்கிறேன், அப்புறம் நம்ம தங்கத்தை பற்றி பேசலாம்.
ம். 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 ம்.
அதில் என்ன சொல்றாரு, நிறைய தான தர்மங்கள் பண்ணுங்கோ, அந்த நாள் அன்னைக்கு நிறைய உபாசனை பண்ணுங்க, நிறைய வழிபாடு பண்ணுங்க.
ஓ! ம். ம்.
பௌர்ணமி அன்னைக்கு எப்படி சொன்னோம், நிறைய வழிபாடு பண்ணுங்க.
ம். ம்.
தேவ ரிஷிக்கு உரிய தர்ப்பணாதிகள் பண்ணுங்க, ரிஷிகளை போய் தரிசனம் பண்ணுங்க, அகத்தியரை நினச்சிக்கோங்க, வசிஷ்டரை நினச்சிக்கோங்க, ரிஷிகளை நினச்சிக்கோங்க, குருவெல்லாம் நினைங்கோ.
ம். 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 ம்.
மூணாவது பித்ருக்களுக்கு உரிய தர்ப்பணங்க.
ஓ!
அமாவாசை எப்படி முக்கியமோ, இப்போ ஆடி அமாவாசை சொல்கிறோம், தை அமாவாசை சொல்கிறோம், அக்ஷய திருதி அன்னைக்கு முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் செய்யக்கூடிய நாளுங்க இது.
ம். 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 ஓ! சரி.
ஸோ தேவ ரிஷி பித்ரு, இது இவர்கள் மூன்று பேரையும் திருப்திப்படுத்தக்கூடிய மிக சக்தி வாய்ந்த நாள் என்னைக்குன்னா அக்ஷய திருதியை.
ம். ம். ம்.
ஸ்கந்த புராணத்தில் இதை பற்றி மென்ஷன் இருக்கு.
ஓ!
அக்ஷய திருதியை. ஸோ திருத்தியன்னா மூன்றாவது நாள், அக்ஷயம்னா க்ஷயம்னா குறைவுங்க, க்ஷயம்னா குறையிறது.
ம். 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 குறைகிறது. ம்.
நம்ம ஏற்கனவே பார்த்தோம், a prefix gives you the opposite meaning.
Opposite meaning. ம்.
க்ஷயம்னா குறையிறது, அக்ஷயம்னா குறைவில்லாதது.
ம். குறைவில்லாதது. ம். ம்.
அன்னைக்கு நீங்க செய்யக்கூடிய தான தர்மங்கள் மல்டிபிள் நம்பர்ல உங்களுக்கு வந்து சேரும் ஐயா.
ஓ!
எந்த காரியம் நீங்கள் ஆரம்பிச்சா, எனக்கு நான் நிறைய எனக்கு நடந்திருக்கு.
ம்.
நான் அன்னைக்கு ஏதாவது ஒன்று ஆரம்பிச்சோன்னா அது ரொம்ப மற்ற இடங்களுக்கு நீங்கள் ஒரு வருஷம் ஆகும்னா இது ஒரு மாசத்துல முடியும்.
ம். ம். ம்.
ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேங்க.
ம். புரியுது.
நமக்கு ஏன்னா அழிவில்லாத ஆற்றல் தரக்கூடிய நாள்.
ஓ! சரி, சரி, சரி.
ஸோ முக்கியமாக தானம், இந்த உங்களுக்கு இந்த சித்திர வைகாசி ஒட்டி இது வர்றதுனால தண்ணீர் சம்பந்தமான தானங்கள் பண்ணணும்.
ம். ஓ! சரி.
இப்போ அக்னி நட்சத்திரம் போது நம்ம பார்த்த மாதிரி இந்த சமயத்தில் என்னன்னா தானங்கள் பண்ணணும்.
ம். ஓகே.
நிறைய தண்ணீர் சம்பந்தமான தானங்கள், பொதுவாக தண்ணீர் சம்பந்தமான தானங்கள் ஒரு பக்கம், பொதுவான தானங்கள்.
ம். ம்.
ஒருத்தருக்கு நீங்கள் அவளுக்கு படிப்பு சிரமப்படுறா, படிப்புக்கு பொருளாதாரம் சிரமப்படுறா, ஃபீஸ் அந்த சமயத்தில் நீங்கள் அன்னி கொடுக்கலாம்.
ம். ஓ!
நீங்கள் அக்ஷய திருதி அன்னைக்கு நீங்கள் ஒருத்தருக்கு ஃபீஸ் 10,000 ரூபாய் கட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு பன்மடங்கு வந்து கொட்டும்.
ம்.
நீங்கள் எழுதி வச்சுக்கலாம்.
ஓ! ம். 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 ம்.
நீங்கள் ஒருத்தருக்கு அரிசி சிரமப்படுறா, அரிசி கொடுங்க.
ம். ம்.
நீங்கள் கொடுக்கும் பொழுது ஒரு விதை எப்போங்க ஐயா பயனுடைய விதைக்கு எப்போ பயன்?
ம். அது வந்து நம்ம விதைத்து வைக்கும்போது பயன் வரும்.
விதை கையிலே வச்சிருந்தா கையில் இருக்கும், அவ்வளோதான்.
ஒண்ணும் இல்ல. ம். ம்.
அதை விதைச்சிட்டு தண்ணீர் விட வேண்டும்.
ம். ம். ம்.
அது போன்று அந்த நாள் அன்று என்ன நீங்கள் தானம் செய்கிறீங்களோ அது மட்டும் இல்லை, உங்களுக்கு என்ன தேவையோ எல்லாமே கிடைக்குங்க.
ம். ம். ஓ!
ஸோ இதுதான் தானம் பண்ணணும் இல்லை.
ம்.
நீங்கள் உப்பு தானம் பண்ணலாம். நீங்கள் எல்லார் கையிலையும் உப்பு இருக்குமேங்க, ரொம்ப ஏழைப்பட்டோட உப்பு இருக்கும்.
ஆமா, ஆமா. ம்.
என்ன முடியுதோ தானம் பண்ணலாம். அன்னைக்கு எல்லாருக்கும் கொடுத்து, கடவுள் கொடுக்கறதே எதுக்கு கொடுக்குறாங்க ஐயா?
ம். ம். குடுக்கறதுக்கு தான். ம்.
கொடுக்கறதுக்கு தான், நம்ம வச்சுக்கிறதுக்கு.
ம். ம்.
காதற்ற ஊசியும் வாராது கான் கடை வழிக்க.
கரெக்ட்.
ஸோ இது தானம் பண்ண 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 அவளுக்கு நிறைய கிடைக்கும்.
ம். ம்.
தங்கம் வாங்குறதா அன்னைக்கு தங்கம் வாங்குறாளே வாங்கலாமான்னா, தங்கம் வாங்கலான்னு வாங்கலாம்,
ம். ஓகே. ம் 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 ம்.
ஒன்றும் தவறு இல்லை, அது ஒரு சேவிங்ஸ். தங்கம் வந்து சேவிங்ஸ்.
ஓகே. ம்.
கடன் வாங்கி வாங்கணும்னு அவசியம் இல்லை.
புரியுது. ம் ம் ம்
நான் எப்படி பார்க்குறேன், இதெல்லாம் நான் மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் மாதிரி.
ம் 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 ம்.
அன்னைக்கு ஏதோ வாங்குறாள் ஒரு சேவிங்ஸ், வருஷத்துக்கு ஒரு தடவை வாங்குறாள்.
ஆமாம் ஆமாம். ம்.
வாங்காதவா கூட அன்னைக்கு வாங்கினா ஒரு வளர்ச்சி அடையணும்னு ஒரு நம்பிக்கையில் வாங்குறாள்.
நம்பிக்கை. ஆமாம்.
அதனால நான் அது தவறாக சொல்லலை, வாங்கட்டும்.
ம். புரியுது. ம்.
ஆனால் அன்னைக்கு வாங்கினாதான் வளர்ச்சி அடையுன்றது அப்படின்னு ஒன்றும் சாஸ்திரத்தில் டைரக்டாக இல்லை.
இல்லை. ம்
என்ன நீங்கள் அன்னைக்கு தானம் தானம் பண்ண சொல்லு. நீங்கள் அன்னைக்கு ஒரு கிராம் தங்கம் வாங்குறீங்க, நீங்கள் யாருக்கா தானம் கொடுத்தீங்கன்னா பன்மடங்கு வரும் உங்களுக்கு முடிஞ்சதுன்னா.
ம் ம் ம். ஓ.
வெள்ளி வாங்குறீங்க, மரம் வாங்குறீங்க, ஒரு மரச்சேர் வாங்கி கொடுக்கலாம், இந்த இரும்பு நாற்காலி என்ன கொடுத்தாலுமே பன்மடங்கு.
ம் ம்.
அதுதான் இல்லை, உங்களுக்கு என்ன தேவையோ கிடைக்கும்.
ஸோ அன்னைக்கு தங்கம் வாங்கணும், வாங்கி தானம் கொடுத்துடணும்.
கொடுக்கணும் கொடுக்கணும்,
கொடுத்தால் அது பன்மடங்காக நமக்கு திரும்ப வரும்.
பன்மடங்கு வரும், பன்மடங்கு பன்மடங்கு.
ஓகே.
விதை அப்படி தானங்க, விதை ஒரு விதையை தான், அது மாதிரி தான் பொதுவாக வாங்குறா.
ஆமாம் ஆமாம். ம் ம்
இப்போ நான் என்ன சொல்லுவேன், ஒருத்தர் வாங்கும் பொழுது அவளையும் வேண்டான்னு சொல்லணும்னா அது ஒரு சேவிங்ஸ் ஆகுது.
ம் ம் ம்.
வருஷத்துக்கு ஒரு தடவை வாங்குறா, அதனால ஒன்றும் தவறு இல்லை.
தவறில்லை.
அன்னைக்கு வாங்கினா ஏன் தவறு இல்லைன்னா நல்ல நாள் தான்.
ம் ம்.
ஆனால் அன்னைக்கு வாங்கினாதான் வளரும்ன்றது இல்லைன்னு சொல்ல வரேன்.
ஓ! Okay, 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 okay.
தங்கம் வாங்கினா நல்லது தான், ஒரு சேவிங்ஸ் தான்.
ம்
தங்கம் நம்ம பார்த்து இருக்க நெருப்புக்கு சமானம், தூய்மையானது தான்.
ம்
நீங்கள் தங்கம் வாங்கலாம், பிளாட்டினம் வாங்கலாம், வெள்ளி வாங்கலாம், காப்பர் வாங்கலாம், என்ன வேணால் வாங்கலாம்.
ம் ம்
வாங்கினது தானம் பண்ணணும். இல்லை தானம் பண்ண முடியல சார், நானே ஒரு கிராம் தான் வாங்குறேன்னா வாங்கி வச்சுக்கோங்க, தப்பு இல்லை.
ம் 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 ம்
அன்னைக்குன்னு ஒரு ஒரு அந்த ஒரு உற்சாகமாக போகிறீங்க பார்த்தீங்களா, அந்த ஒரு சக்தியை உங்களுக்கு என்ன பண்ணும், ஒரு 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 பலத்தை தரும் உங்களுக்கு.
ம் ம். இல்ல, இது ஒரு முக்கியமான ஒரு செய்தி தான். தங்கம் தான் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அன்னைக்கு வந்து இல்ல அன்னைக்கு வேணும்னு நினைக்கிறவங்க அன்னைக்கு வந்து வாங்கி தானம் பண்ணிடணும்.
அப்படின்னா இல்லை அப்படின்னா இல்லை அப்படின்னா இல்லை, தானம் பண்ணும். ஆமாம்
எவ்வளோ முடியுது, ஏன்னா எவ்வளோ பேர் முடியாதவங்க இருக்கிறாங்க தங்கத்துக்கு கூட.
சார், மாங்கல்யத்துக்கு எவ்வளோ பேர் சிரமப்படுறாங்க ஐயா.
ம். அது நிச்சயமா, நிச்சயமா.
மாங்கல்யம் ஒரு பொட்டுக்குங்க ஐயா, ஒரு பொட்டு வாங்க முடியாத எவ்வளோ ஏழ்மை நான் எவ்வளோ பேர் பார்க்குறேங்க ஐயா, பப்ளிக்கில் இருக்கோம் நாங்கள்.
ம், ம். ஆமா, இன்னைக்கு விலை என்ன விக்கிறது? ம்.
அவளுக்கு தானம் பண்ணலாமே.
புரியுறது. ம், ம்.
நீங்கள் தானம் பண்ணி பாருங்க.
ம்.
நீங்கள் நம்ம நம்பி தானேங்க பண்ணுறோம், இதெல்லாம் நம்பி தானே பண்ணுறோம்.
ஆமா. ஆமா.
அப்போ நீங்கள் செய்து பாருங்கள், நான் உங்களுக்கு ஜவாப்தாரி கொடுக்குறேன், பன்மடங்கு வளரும்.
ம். ஓ! சூப்பர்.
அல்ல ஏன் நான் ஜவாப்தாரி கொடுக்குறேன்னா சாஸ்திரம் சொல்லியிருக்கு.
கண்டிப்பா, கண்டிப்பா.
எனக்கு ரிஷிகள் சொன்னதுல எனக்கு அவ்வளோ நம்பிக்கை. நான் இல்லை, வேற யாராவது சொன்னா நான் யோசிப்பேன்.
ம், ம், ம்.
சாஸ்திரம் இதில் சொல்லியிருக்கு, ஸ்கந்த புராணத்தில் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கு.
ஓகே, ஓகே. ஓ!
அந்த தானங்கள் தேவ ரிஷி பித்ரு அவளுக்கு திருப்திப்படுத்தக்கூடியது.
ம்.
அன்றைக்கி ஒரு புண்ணிய காலம், அன்றைக்கி ஒரு புண்ணிய காலம், தர்ப்பணாதிகளுக்கு புண்ணிய காலம், முன்னோர்களை நம்ம மாதிரி குருவை சென்று நாம் வழிபடக்கூடிய புண்ணிய காலம், ரிஷிகளை நினைத்து அன்னைக்கு வழிபடக்கூடிய புண்ணிய காலம், தேவர்களுக்கு நாம் வழிபடக்கூடிய ஆலயங்களுக்கு செல்வதோ, ஜபம் செய்வதோ, ஹோமம் செய்வதோ, அன்னைக்கு இப்போ ஹோமம் செய்யலாம், பூஜை செய்யலாம், கூட்டு வழிபாடு செய்யலாம்.
ம். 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 ஓ!
ஓ!
நீங்கள் ஒரு ஆலயங்களுக்கு சென்று தூய்மைப்படுத்தலாம்.
எல்லாமே. ம், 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 ம்.
நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஆலயங்கள் இன்னைக்கு அக்ஷய திருத்தியப்பா, தங்கம்னா தூய்மை தானே.
ம்.
நான் இந்த ஆலயத்தை சுத்தம் பண்ணுறேன், போஸ்டராக இருந்தால் எடுத்து போடலாம்.
ம், ம். ம், ம்.
அந்த திருநாவுக்கரசு சுவாமிகள் எப்படி உழவார பணி பண்ணாரோ, ஆலயத்தை தூய்மையாக வச்சுக்கோங்க.
ம். புரியுது. ம், ம்.
ஸோ தங்கம் நீங்கள் வாங்கிறது நான் வேண்டாம் என்று சொல்ல மாட்டேன், அது உங்களுடைய இஷ்டம்.
ம். ம், ம்.
ஆனால் அன்னைக்கு தான் வாங்கணும்னு டைரெக்டாக பிரமாணம் நம்ம இது வரைக்கும் ஒன்றும் பார்த்ததில்லை.
எடுத்ததில்ல.
இல்லை.
இப்போ அட்சய திருதியை அன்னைக்கு வீட்ல ஒரு வழிபாடு செய்யணும் அப்படின்னா என்ன வழிபாடு செய்யலாம்?
முக்கியமாக கூட்டு வழிபாடு பண்ணலாங்க. என் ஃபேமிலி எல்லாம் சேர்ந்து இப்போ என்ன பார்க்குறோம், கணவன் மனைவி குழந்தைகள் எல்லாம் ஓடிண்டே இருக்கா, வேகமாக ஓடின்னு இருக்கா.
ம்.
அன்றைக்கி எனக்கு தெரிஞ்சு லீவ் எடுத்துக்கலாம். அன்றைக்கி நல்ல சக்தி வாய்ந்த நாளுங்க.
ம், ம்.
அன்றைக்கி அக்ஷய திருதியை வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த நாளுங்க.
ம்.
It's not like ஏதோ கடைக்கு போகிற நாள்லாம் இல்லைங்க, ரொம்ப சக்தி வாய்ந்த நாளுங்க.
ம். ம்.
என்ன நீங்கள் கேட்டிங்கன்னா நான் என்ன பண்ணுவேன்னா, வீட்டில் இருப்பேன், தர்ப்பணாதிகள் பண்ணுவேன், பூஜை பண்ணுவேன், கூட்டு வழிபாடு, கணவன் மனைவி குழந்தைகள் பெரியோர்கள் அப்பா அம்மா எல்லாரும் சேர்ந்து சேர்ந்து ஒரு பாராயணம் பண்ணுறதோ, ஒரு சிவபுராணம் பாராயணம் பண்ணுறதோ, ஒரு 4000 திவ்ய பிரபந்தம் பாராயணம் பண்ணுறதோ, அபிராமி அந்தாதி பாராயணம் பண்ணுறதோ, இல்லைனா யாராவது லெக்சர் நல்ல பிரவச்சனங்கள் கேட்கிறதோ, அன்றைக்கி அந்த தெய்வ சக்திகளை நிறையா நீங்கள் சேர்த்து வச்சிங்கன்னா அப்புறம் நீங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைச்சிருமே.
ம். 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 ம்.
அந்த நாள் வந்து நல்ல நாளுங்க, அதை மிஸ் பண்ணிடக்கூடாதுங்க.
கிடைச்சிரும். ம், ம், ம். அன்னைக்கு நாம குறிப்பா வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
மகாலட்சுமியை கும்பிடலாம், சிவபெருமானை கும்பிடலாம், எல்லாமே இந்த மகாலட்சுமி, அதாவது செல்வம் வேண்டும்னு அன்னைக்கு வேண்டக்கூடிய நாள் தான் அது எல்லாமே.
ம். ஓ, ஓ, ஓ!
செல்வம்னா அதாவது நான் சொல்றது என்னென்ன சரஸ்வதி, உங்களுக்கு என்ன சுவாமி நினைக்கிறீங்களோ வேண்டலாங்க.
ம், ம், ம். புரியுது, புரியுது.
நீங்கள் மகாலட்சுமி ஒருத்தருக்கு வியாபாரம் பண்ணுறா, அவளுக்கு மெயின் பொருள் தானேங்க. அவள் வந்து மகாலட்சுமியை கும்பிடலாம்.
ஆமா, ஆமா.
ஒருத்தர் வந்து இப்போ எனக்கு படிப்பு சம்மந்தமாக படிச்சுட்டு இருக்கோன்னா சரஸ்வதியை கும்பிடலாம், பிள்ளையாரை கும்பிடலாம்.
ம்.
எல்லா தேவதைகளுக்கும் உரிய நாள், எல்லா சாபங்கள்லாம் போக்கக்கூடிய நாள்.
எல்லா தேவதைகளையும் கும்பிடணும்.
இந்திரனுக்கே சாபம் போயிட்டுருது, எல்லா தீமைகள்லாம் விலகக்கூடிய நாள்.
ம், ம். ம், ம்.
அது நீங்கள் பண்ணலாம்.
ம், ம்.
நவகிரகங்களை துதிக்கலாம்.
ஓகே.
நவகிரக தோஷங்கள் இருக்குது, சில பேருக்கு இந்த பாதைகள் இருக்குது, அஷ்டம சனி இதெல்லாம் இருந்தால் கூட அன்றைக்கி நம்ம வழிபடும் போது அன்றைக்கி வந்து ஒரு அடிஷ்னல் ஒரு போனஸ் மாதிரி கிடைக்குதுங்க.
ம். ஓ!
ஸோ என்ன உங்களுக்கு வீக்காக இருக்கோ, சில நேரம் உங்களுக்கு சில நேரம் ஜோசியர் சொல்லியிருப்பா, செவ்வாய் இப்படி இருக்குது, ராகு இப்படி இருக்குன்னா நீங்கள் அது சம்பந்தமான கிரகங்களை அன்றைக்கி பலம் சேர்த்துக்கலாம்.
ம். ஓ! புரியுது.
பொதுவாக அதை பற்றி தெரியாதவான்னா கவலைப்பட வேண்டாம்.
ம்.
உங்களுக்கு என்ன இஷ்ட தெய்வமோ என்ன குல தெய்வமோ எனக்கு இதுதான் தெரியறதுன்னா ஒரு மணி நேரம் கொடுங்க.
ம்.
நீங்கள் 24 ஹவர்ஸ் உங்களை பண்ண சொல்ல, ஒரு மணி நேரம் முழுமையாக அதில் கவனம் செலுத்துங்க. அன்றைக்கி அபிஷேகம் பண்ணுங்க வீட்டில், அருகில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு செல்லுங்கள், அங்கே அங்கே சேர்ந்து ஒரு கூட்டு வழிபாடு பண்ணலாம்.
புரியுது. புரியுது. ம், ம், ம். ம், ம், ம்.
என்ன நீங்கள் தெய்வத்தை நீங்கள் நினைக்கிறீங்களோ பண்ணலாம். மெயினாக தான தர்மங்கள் பண்ண இல்லாத வாழ்க்கை அன்றைக்கி கண்டிப்பாக நீங்கள் சங்கல்பம் எடுத்துக்கணும், நான் யாராவது ஒருத்தருக்கு தர்மம் பண்ண போகிறேன்.
ம். ம்.
சரி, நான் யாராவது மனுஷாளுக்கு சாப்பாடு வாங்கி தர முடியல அப்படின்னா ஒரு பசுவுக்கு போய் ஒன்று கொடுக்கலாமே.
ம். ம், ம்.
நீங்கள் யாருக்கா, நீங்கள் ஒரு பறவைக்கு ஒரு 2 அரிசி, ஒரு 4 அரிசி, 4 தானியங்க பறவைக்கு கொடுக்கலாமே.
புரியுது. ம். புரியுது, புரியுது.
ஏதோ அதுவும் ஒரு ஆத்மா தானே. அப்போ நீங்கள் என்ன பண்ணாலும் உங்களுக்கு அதுதான், அது மட்டும் தான் வரும்னு இல்லைங்க ஐயா.
ஆமா, நிச்சயமா. ம். ம், ம்.
உங்களுக்கு என்ன தேவையோ வரும்.
ஓ! Okay, okay.
பணம் இருக்கு, என்ன வேணால் வாங்கிக்கலாமே. பணம் நீங்கள் சம்பாதிச்சு வச்சுக்கிறீங்க, என்ன பண்ணுறீங்க?
புரியுது, புரியுது. ஆமா.
என்ன வேணா வாங்கிக்கலாம், எனக்கு விரும்புறத.
நீங்கள் ஒரு தொழில் மூலமாக உங்களுக்கு பணம் வருது, அந்த பணத்தை வச்சு அந்த தொழில் சார்ந்து தான் நீங்கள் வாங்கணுமா, என்ன வேணால் வாங்கலாமா?
ம். ம். விரும்புறத வாங்கிக்கலாம்.
அவ்வளோதாங்க. இந்த ஃபார்முலா புரிஞ்சிட்டோம்னா நீங்கள் தர்மங்கள் செஞ்சுட்டே இருந்தீங்கன்னா, நீங்கள் தர்மங்கள் ஒரு தொழில் மாதிரி, நான் பூஜை பண்ணுறேன், நான் ஒரு தர்மம் பண்ணுறேன், பண்ணிகிட்டே இருக்கீங்க, அது வரக்கூடிய புண்ணியத்தினால நீங்கள் என்ன வேணால் வாங்கிக்கலாம்.
ம். புரியுது. ம். ம். புரியுறது, புரியுறது, புரியுது.
இதுதான் வரும்னு இல்லை, உங்களுக்கு என்ன தேவையோ எதெல்லாம் நன்மையோ அது கிடைக்கக்கூடிய நாள் இந்த அக்ஷய திருதி.
ம். ம். ம்.
அந்த அக்ஷய திருதி அவ்வளோ புண்ணிய காலம்.
ஓகே, ஓகே. ம்.
அது தர்மசாஸ்திரங்களையும் சொல்லியிருக்குங்க.
ம். ஓகே.
அக்ஷய திருதியை பற்றி சொல்லியிருக்கு, புராணங்களில் சொல்லியிருக்கு.
ம்.
தங்கமும் அதாவது நீங்கள் வாங்கக்கூடாதுன்னு சொல்லலை, அன்னைக்கு வாங்கினா வாங்க வேண்டும்னு அது மாதிரி ஒன்றும் ஸ்பெசிஃபிகேஷன் இல்லை.
ம். அவசியம் இல்லை. ம். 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 ம்.
வாங்கினாலும் தர்மம் பண்ண முடிஞ்சா பண்ணுங்க. நீங்கள் தங்கம் வாங்குங்க. நான் என்ன சொல்லுவாங்க ஐயா, சிம்பிளாக நீங்கள் ஒரு கிராம் வாங்குறீங்களா, 1 கிராம் வெள்ளி வாங்குங்க கூட, அது யாருக்கா தானம் பண்ணலாமே.
ம். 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 புரியுது. ம். ம். ம்.
அவளே பணம் சேர்த்து வச்சு 1 கிராம் வாங்குறா தங்கம், அவள் என்ன பண்ணலாம், 1 கிராம் வெள்ளி கொஞ்சம் தான் நாங்கள் ப்ரைஸ் இருக்க போதும்.
ம். ஒரு ஒரு கிராம் வெள்ளி வாங்கிக்கலாம்.
ஸோ தானம் நீங்கள் என்ன வாங்குற, 10 வாங்குங்க, 1 தானம் பண்ணுங்க.
ஆமா, ஆமா. புரியுது. ம். ம். ம்.
என்ன கொடுத்தா தாங்க ஐயா நம்ம, அதாவது ஒரு பேலன்ஸ் தாங்க, உலகமே பேலன்ஸ். இருக்கிறவா இல்லாதவாள் கொடுத்தா தானங்க பூர்த்தி ஆகும்.
புரியுது, புரியுது.
அது அது செய்யக்கூடிய ஆரம்பிக்கக்கூடிய நாள் இந்த அது ஒரு அன்னைக்கு ஒரு ஒரு யுக ஆரம்பம்னு அன்னைக்கு ஒரு புண்ணிய காலம் அன்னைக்கும்.
ம். ஓ!
ஸோ அதனால தர்ப்பணாதிகள், பலராமருடைய ஜெயந்தி அவன் சொல்லுவா, அதை ஒட்டி தான் நமக்கு சங்கர ஜெயந்தி அந்த 2 நாளில் வந்துடும்.
ம். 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 ம்.
அந்த பஞ்சமி திதி அன்னைக்கு சங்கர ஆதிசங்கர பகவத் பாதால் ஜெயந்தி, அதே மாதிரி ராமானுஜர் ஜெயந்தி, அந்த திருவாதிரை நட்சத்திரம் வரும்.
ஆமா. ஆமா, ஆமா, ஆமா.
இதுவே புதன்கிழமை வருது அக்ஷய திருதியே, புதன்கிழமை ரோஹிணி நட்சத்திரமா இருந்ததுன்னா சக்தி ரொம்ப ஜாஸ்திங்க.
ம். ஓஹோ!
புதன்கிழமையாக இருந்தாலும் சரி, ரோஹிணி நட்சத்திரம் அன்னைக்கு இருக்கு.
ம். ம். ம்.
அக்ஷய திருதி அன்னைக்கு திருத்திய நட்சத்திரம், திருத்திய திதி ரோஹிணி நட்சத்திரம் இருந்தாலும் அன்னைக்கு பலன் ஜாஸ்தி.
ரோகிணி நட்சத்திரம் இருந்தா ரொம்ப சிறப்பு.
அன்னைக்கு புதன்கிழமையா இருக்கு, அதுவும் பலன் ஜாஸ்திங்க.
ஓகே. ம். அது இன்னும் அதை விட சிறப்பு.
இதெல்லாம் அந்த காம்பினேஷனுங்க.
ஓகே. ஓகே.
இதெல்லாமும் புராணங்கள் இருக்குங்க, பிரமாணம் இருக்கு.
ம். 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 ம்.
ஸோ அவள் என்ன பண்ணோம், நம்மளால முடிஞ்ச தானங்கள் என்ன யதாசக்தி
ஓகே, ஓகே. ரெண்டு விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். ஒன்று வந்து அட்சய திருதியை அன்னைக்கு வந்து வீட்டில் வழிபாடுகள் செய்யணும். கூட்டு வழிபாடுகளை கண்டிப்பாக செய்யணும்.
கண்டிப்பாக செய்யணும். ஆமாம், முன்னோர்கள் கொடுத்து.
சிவபுராணமோ தேவாரமோ ஏதோ ஒன்று நாம் கண்டிப்பாக பாராயணம் பண்ணணும்.
ஆமாம் ஆமாம்.
உட்காந்து ஒரு மணி நேரமாவது அதை செய்யணும்.
சஷ்டி கவச்சம் 36 தடவை பண்ணிடலாமே, ஒரு நாள் 36 தடவை சொல்கிறல, அதெல்லாம் முடிச்சிடுவோம், அந்த அக்கௌண்ட்டை முடிச்சிடலாம்.
அவ்வளோதான். ம். ஆமாம், ஆமாம், ஆமாம். அதே மாதிரி தானங்கள் செய்யணும்.
பண்ணும் பண்ணும்.
தங்கம் வாங்குறதை போலவே தங்கம் வந்து தானம் கொடுப்பது வந்து எது வேணா தானம் கொடுக்கலாம்.
தங்கம் தானே இல்லை, எதுனாலுங்க நீங்கள் என்னனாலும் தானம் பண்ணலாங்க.
ம். ம்.
நீங்கள் என்னனாலும் தானம், உப்பு தானம் பண்ணலாங்க, தண்ணீர் தானம் பண்ணலாங்க.
ம். ஓ! ம். ம்.
தண்ணீர் இல்லைங்க, தண்ணீர் தானம் எவ்வளோ பேர் தண்ணீர் கஷ்டப்படுறாங்க.
புரியுது. ம்.
ஒரு இடத்துக்கு நீங்கள் லாரி வாங்கி கொடுக்கலாம், ஒரு இடத்துல நீங்கள் அந்த அந்த ஏரியாவில் சிரமப்படுறா, ஒரு லாரி ஒரு 1000 ரூபா போகிறதா, நம்மளால முடிகிறது 1000 ரூபா, ஒரு லாரி வாங்கி கொடுக்கலாம்.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா. ம். அவங்களுக்கு ஒரு லாரி. ம்.
அவளுக்கு அன்னைக்கு தண்ணீர் பூர்த்தியாகுது.
புரியுது, புரியுது, புரியுது.
உங்களுக்கு அது சின்னதாக இருக்கலாம், அவளுக்கு அந்த தண்ணீர் பெருசாக இருக்குமே.
கண்டிப்பா, கண்டிப்பாக.
என்ன முடிகிறதோ தானங்கள்.
ம். நிச்சயமா, நிச்சயம்.
அப்புறம் முன்னோர்கள் குறித்து அந்த கர்மாக்கள் தர்ப்பணம் செய்யக்கூடியவர்கள் அன்னைக்கு அமாவாசை மாதிரி அன்னைக்கு புண்ணிய காலங்க.
ம். முதல்ல அதை பண்ணிட்டு மற்ற வழிபாடுகள் செய்யணும்.
ஆமாம், அப்புறம் தாங்க எப்பயுமே முதல்ல அதுதாங்க தர்ப்பணம்.
அதுக்கு நேரம் ஏதாவது இருக்கா? என்ன நேரத்துல செய்யணும் அன்னைக்கு தேதிக்கு தர்ப்பணங்கள் அந்த மாதிரி?
தர்ப்பணமாங்க ஒரு 10 பொதுவாக 10:36 8:24க்கு அப்புறங்க. அதுக்கப்புறம் 10:36க்கு அப்புறங்க.
ம். ஓகே. 8:24க்கு அப்புறம் அல்லது 10:36 ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம்.
10:36க்கு அப்புறம் முன்னாடி பார்த்துருக்கோம் நம்ம.
ம் ம் 8:24 அதுக்கப்புறம் வந்து 10:36 இந்த டயத்தில் நம்ம செய்யலாம்.
அப்படின்னு 10:36க்கு அப்புறம் பெட்டர். அதுக்கப்புறம் பண்ணலாம்,
அதுக்கப்புறம் பண்ணலாம். அதுக்கப்புறம் மற்ற வழிபாடுகள் எல்லாமே அதுக்கப்புறம் தான் வச்சுக்கணும்.
மற்ற வழிபாடுகள் பண்ணலாம் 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 பண்ணலாம்.
Okay okay. நேயர்களே, அக்ஷய திருதியை பற்றின இந்த விளக்கங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் உங்களுக்கு ஏதாவது தகவல் வேணும்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் அதை தெரிவிங்க. நான் ஐயா கிட்ட கேட்டு எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு அதுக்குண்டான பதில் பெற்றுத்தரேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Sakthi Vikatan சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஐயா அழகாக சொன்னீங்க, ரொம்ப நன்றி.
நமஸ்காரங்கள்.
நன்றி.
நமஸ்காரம்.
விகடன் welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.
சக்தி விகடனின் வீடியோக்களை தொடர்ந்து காண இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வீடியோ குறித்த தகவலை உடனுக்குடன் அறிய பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள். வீடியோக்களை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். என்றென்றும் இறைப்பணியில் உங்களோடு சக்தி விகடன்.